இன்றும் சரி அன்றும் சரி நவகிரகங்களை ஒட்டியே நம் வாழ்க்கை பயணிக்கிறது. நம்மில் பலரும் நவகிரகங்களிலேயே மிகவும் பயப்படும் கிரகமாக சனி பகவானை பார்ப்பதுண்டு. அவர் உக்கிரமானவர். அவர் நம் ராசிக்கு வந்தால் வாழ்வில் சிக்கல் ஏற்படும் என்று பலருக்கும் பய உணர்வுகள் தோன்றுவதுண்டு. ஆனால் சனி பகவான் அப்படிப்பட்டவர் இல்லை. அவரை போன்ற நீதி அரசரை நாம் பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவான் நாம் ஒவ்வொருவரும் செய்த பாவத்திற்கேற்ப நம் ராசிக்கு வரும்போது அதற்கான தண்டனைகளையே நம் ஒவ்வொருவருக்கும் அளிக்கிறார். அதனால் அவரின் தாக்கம் குறைய நவகிரகங்களில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுகின்றனர். எல் தீபம் போட்டால் சனி பகவானின் தாக்கம் குறையும் என்று மக்கள் எண்ணுகின்றனர். அது உண்மை என்றாலும் செய்கின்ற விதமானது முற்றிலும் தவறானது. அவ்வாறு எள்ளை ஒரு கருப்பு துணியில் இட்டு அகலில் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றக்கூடாது. இது சரியான பரிகார முறையும் அன்று. அன்று சனியின் தாக்கம் குறைய ஞானிகளும் சித்தர்களும் எள்ளை படைக்கவும் எள்ளை கொண்டு எடுக்கப்படும் நல்ல எண்ணெயை இருந்து தீபம் ஏற்ற கூறினார்களே தவிர எள்ளை அகலில் எண்ணெயை விட்டு தீபம் இட சொல்லவில்லை. இப்படி செய்வதன் மூலம் நமக்கு மேலும் பல இன்னல்கள் ஏற்படுகின்றது. ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலமும் சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி பிரதோஷம் மற்றும் சனி பிரதோஷங்களில் பிரார்த்தனை செய்வதன் மூலம் அவர் தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். கருங்குவளை மலர் கொண்டு சனி பகவானை அர்ச்சித்து காகத்திற்கு உணவளிக்கலாம். வன்னி மரங்களை சுற்றி வந்து சனி பகவானை வழிபட்டால் அவரின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். அவரின் தாக்கம் குறைய சனி காயத்ரி மந்திரம் தினமும் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு நல்வழி காட்டுவார். இதோ சனி காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ரவிசுதாய வித்மஹே மந்தகிரகாய தீமகி தன்னோ சனிச் பிரச்சோதயாத். ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ சனிஸ் பிரச்சோதயாத். ஓம் வைவஸ்தாய வித்மஹே பங்கு பாதாய தீமஹி தன்னோ மந்தஸ் பிரச்சோதயாத். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனிஸ் பிரச்சோதயாத். ஓம் சதுர்புஜாய வித்மஹே தண்ட அஸ்தாய தீமகி தன்னோ மந்தஷ் பிரச்சோதயாத். இது போன்ற மெசேஜ் உடனுக்குடன் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.